எனக்கு நேரமே சரியில்லைங்க.
ஏன்
நம்ம வீட்டுக்கு வெளியே கடை வச்சிருந்ததையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த வண்டியும் இங்க கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. எனக்கெல்லாம் சொந்த வேலையெல்லாம் சரி வராதுன்னு கடவுளே சொல்ல வராரு போல.
அம்மா, கடவுள் தான் நீ வண்டி நிப்பாட்டுற இடத்துல நோ பார்க்கிங் போர்டை வச்சுட்டு போனார். ஏன்னா அவருக்கு வேற வேலை இல்லை பாரு. சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காத மீனா.
வேற என்னங்க நினைக்கிறது? மாத்தி மாத்தி எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு.
நீ ஏன் அப்படி கற்பனை பண்ணிக்காத மீனா. இந்த வண்டி மாட்டுறதெல்லாம் என்ன உனக்கு மட்டும் தான் நடக்குதுன்னு நினைக்கிறியா? தா அந்த பக்கம் போய் பாரு, வரிசையாக வண்டி நிற்கும். இப்படியே ஒவ்வொரு ஸ்டேஷன் முன்னாடியும் நிறைய வண்டிங்க நிற்குது. அவங்க எல்லாரையும் என்ன கடவுள் தான் மாட்டி விட்றாரா? வண்டியை போய் நோ பார்க்கிங் நிறுத்தினா அப்படிதான். தப்பை நம்ம மேலே வச்சுட்டு சும்மா இருக்க கடவுள் மேலே போய் பழிய தூக்கி போடுறது.
அதான் நானும் சொல்றேன், ஏன் தப்பு தான். நான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கணுங்க. வண்டி வாங்கி ஒரு வாரத்துக்குள்ளேயே நான் இப்படி பண்ணிட்டேன். நான்லாம் எதுக்குமே லாய்க்கில்ல.
மீனா, சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காத மீனா. இந்த மாதிரி அடிக்கடி நடக்கத்தான் செய்யும். நம்மளே அறியாமல் சில தப்பு செய்வோம். திரும்பவும் அந்த தப்பை செய்யக்கூடாதுன்னு யோசிக்கணும். அதை விட்டுட்டு இப்படி புலம்பிட்டு இருக்கக்கூடாது. அதான் அந்த எஸ்ஐ வந்தால் கொடுத்துருவாருன்னு சொல்கிறாங்களே, வரட்டும்.
என்னால உங்களுக்கு இந்த நாள் பூரா வேஸ்ட் ஆயிடுச்சு இல்லைங்க. சவாரிக்கு போக வேண்டிய உங்களை இங்க கொண்டாந்து நிப்பாட்டிட்டேன்.
சரி, அப்போ நான் வேணா சவாரி போவா?
ம் சரிங்க, நீங்க வேலையை பாருங்க. நான் எவ்வளோ நேரம் ஆனாலும் இருந்து வண்டியை வாங்கிட்டு வந்துடுறேன்.
உன்னை விட்டுட்டு நான் போயிடுவேன் நினச்சியா? ஆளப்பாரு, சவாரி தான் இப்போ எனக்கு ரொம்ப முக்கியமா? ஆ, வண்டியை வாங்கிட்டே போகலாம், நீ எதுவும் டென்ஷன் ஆகாம இரு.
சார் ப்ளீஸ், நான் இந்த வீக்கே கனடா போய் ஆகணும். என்னால இங்க இருக்கலாம் முடியாது.
சார், ஒன் இயர் கழிச்சு இப்பதான் இவ கையில சிக்கியிருக்கா. இப்ப விட்டனா மொத்தமா தப்பிச்சு போயிடுவா சார்.
சார், நான் இங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க தான் வந்தேன். அதை நான் முடிச்சுட்டு கனடா போய் ஆகணும். அங்க எனக்கு பிசினஸ் விஷயமா நிறைய வேலை இருக்கு சார், நான் போகணும்.
பாத்தீங்களா சார், மனோஜ் கிட்ட இருந்து பணத்தை திருடிட்டு போய் இவ பிசினஸ் சொத்துன்னு சந்தோஷமா இருக்கா. நாங்க அதை பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? அவளை எங்க வேணா போக சொல்லுங்க சார், ஆனா திருடிட்டு போன எங்க பணத்தை கொடுத்துட்டு போக சொல்லுங்க.
ஹலோ, என்ன திருடின்னா சொல்றீங்க?
உண்மைதானே? நீ என்ன அந்த காசை உழைச்சா சம்பாதிச்ச? காசை ஏமாத்திட்டு போயிட்டு இப்ப கூட இருந்ததுக்காக அந்த காசு சரியா போச்சுன்னு கூச்சமே இல்லாம சொல்ற?
சார், நான் எதுக்கு உங்ககிட்ட எல்லாம் பேசணும்? பணத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்க சார்.
இருங்க ஜீவா, பேசிக்கலாம். இன்ஸ்பெக்டர் சார், என் கிளைண்ட்டு கனடா போக வேண்டியிருக்கு சார். அவங்க அங்கே முடிக்க வேண்டிய ஒர்க் நிறையா இருக்கு. அவங்க கனடா போய் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப வருவாங்க சார்.
இதை நம்ப சொல்றீங்களா?
அதனால்.
அப்படியே வேற நாட்டுக்கு ஏதாவது ஓடி போயிடுவா. ஃப்ராடு. பணத்தை கொடுக்காம இந்தியா இல்ல, இந்த ஸ்டேஷனை தாண்டக்கூடாது.